கல்யாணம் பண்றது எவ்வளவு கஷ்டமோ, ஒரு புது வீடு கட்டுறது எவ்வளவு கஷ்டமோ, அதை விட கஷ்டம் ஒரு ஜல்லிக்கட்டு நடத்துவது. ஏன்னா முதலமைச்சர் வரைக்கும் போன் போவோம், டோக்கன் கேட்டு முதல்ல அதை விட பிரச்சனை. தயவு செய்து கஷ்டப்பட்டு நடத்துறாங்க ஊர் பொதுமக்கள். 3 பேருக்கு மேல வராதீங்க.
ஊடகத்துறை நண்பர்களுக்கு போட்டிருக்க ஸ்டேஜில் யாரும் இடையூறு
பண்ணாதீங்க. தயவு செய்து ரெக்வஸ்டா கேட்கிறோம். பாரம்பரியம் என்றாலே கலாச்சாரம் என்றால் நம்முடைய நவலூர் குட்டப்பட்டு. எந்த ஊர் வேணாலும் தேதி மாறலாம், ஆனால் நவலூர் குட்டப்பட்டு தேதி மாறவே மாறாது. சொன்னபடி உள்ள தேதி நடத்தக்கூடிய ஊர்.
உணவு வழங்கும் நண்பர்கள் தயவு கூர்ந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அளவு உள்ள அதிகாரிகளை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கிறோம். நமது மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் சோமரசம்பேட்டை பகுதி
ஸ்ரீரங்கம் வட்டம், சோமரசம்பேட்டை பகுதி, நாவலூர் குட்டப்பட்டு கிராமத்தில்
நவலூர் குட்டப்பட்டு கிராமத்தில் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ள பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
இன்று சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ள தமிழ்நாடு பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் விளையாட்டில் பங்கு.
இன்னும் சில மணி துளிகளை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த உலக புகழ்பெற்ற நவலூர் குட்டப்பட்ட ஜல்லிக்கட்டு துவங்க இருக்கிறது. நம்முடைய கோட்டாட்சியர் இந்த விழாவினை துவக்கி வைக்க உள்ளார்கள். தாசில்தார் அவர்களையும் RIVA உள்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேரையும் மாவட்ட கண்காணிப்பாளர் துணை தொட்டு வணங்கி தம்பி, இதை பிடிக்கக்கூடாது.
கொடியரசு விழாவினையும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி அவர்களும் ஒன்றிய செயலாளர் கமலம் கருப்பு அவர்கள் சேர்ந்து இந்த விழாவினை இணைந்து துவக்கி வைக்கிறார்கள். ஊர் நவலூர் குட்டப்பட்டு அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி வழங்கும் ஒரு பிளாஸ்டிக் டைனிங் டேபிள். நவலூர் குட்டப்பட்டு அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு. பிடிக்காதீங்க, பிடிச்சீங்கன்னா வெளியில போயிருவீங்க. அவன் யாருங்க அவன்? அவன் யாரா? அவன் விடுறா, கோயில் மாடுறா. கருப்பையா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நவலூர் குட்டப்பட்டு அன்பு நகர் அஜய் மாடுப்பா, அழகர்ப்பா. அன்பு நகர் அஜய் மாடு, அழகர். நவலூர் குட்டப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகா சூப்பர் காலை அஜய் மாடு சும்மா அற்புதமா போகுதுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா, அருமையான மாடு. ஒருத்தர் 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 சூப்பர் காலை வெற்றி பெற்று 3 பேருக்கு மேல வராதீங்க. அண்ணே ரொம்ப தப்படிக்கிறாரு போதுனே. அழகு அழகா சூப்பர் காலங்க. ஆத்த காத்து. ஒருத்தர் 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 ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது. வண்ணாங்கோவில் வைத்தியர் கணேசன் நினைவு மாடு ஸ்டார் செவலப்பா. வண்ணாங்கோவில் வைத்தியர் கணேசன் நினைவு மாடு. முன்னாள் தலைவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வழங்கும் ஒரு நாடா கட்டை. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு. எந்த மாடு விளையாண்டாலும் சைக்கிள். தம்பி என்ன தம்பி ஆச்சு? டேய் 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 தம்பி, ஒருத்தர் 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 அழகு அழகா சூப்பர் சூப்பர் விட்டாரு. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வீரர் வெற்றி பெற்று இருப்பான். முன்னாள் உலகம் ஒரு மிக்சி. கொம்பு பிடிக்காத தம்பி. ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெட்டி விட்டு கொம்பு பிடிக்கூடாது. ரொம்ப தூரம் கொம்பு பிடிச்சிட்டீங்க. அரசு விதிமுறைக்கு உட்பட்டு கொம்பு பிடிக்காம பிடிக்க புரிஞ்சு பாரு. ஒருத்தர் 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 அருமையான காலை, சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த வர்ற மாட்டுக்கு கவிஞர் அண்ணன் ஜோசர் வழங்கும் ஒரு டைனிங். ஒருத்தர் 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 அழகுடா அழகா மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். பிளாஸ்டிக் டைனிங் டேபிள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு. ஆரோக்கியராஜ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை சிறப்பு ரொக்க பரிசு சுரேஷ் கொத்தனார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சுரேஷ் கொத்தனார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தென்னலூர் மகிழன் மாடுப்பா. தென்னலூர் மகிழன் மாடு. மாடு சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல மாடு. காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.